வணக்கம். திருக்குறள் எல்லோருக்கும் வாழ்க்கை வழிகாட்டி. எந்த வயதிலும் எந்த நிலைமையிலும் இது நம்மை மெதுவாக நல்லதொரு பாதைக்கு அழைத்துச் செல்லும் நெறி. நாள் ஒன்றுக்கு 2 நிமிடம் மட்டும் கேளுங்கள். புரியாவிட்டாலும் பரவாயில்லை, நடைமுறைப்படுத்த முடியாவிட்டாலும் கவலையில்லை. கேளுங்கள், மெதுவாக உங்கள் மனதில் ஒரு மாற்றம் உருவாகும். கடினமான நேரங்களிலும் கூட அது உங்களை அமைதியாகத் தூக்கும். உங்கள் வருகைக்கு நன்றி. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, இன்று நம்ம திருக்குறளை தொடங்கலாம்.
அதிகாரம் 11. செய் நன்றியறிதல். குறள் எண் 102. வணக்கம். நாம் வாழ்வின் நெருக்கடியான சூழ்நிலைகளில் உதவிகள் பலவற்றை பெறுவதுண்டு. ஆனால் அந்த உதவி எந்த அளவுக்கு சிறியதாக இருந்தாலும் அதன் மதிப்பீடு எந்த அடிப்படையில் செய்யப்பட வேண்டும் என்பதை செய் நன்றியறிதல் அதிகாரத்தின் 102வது குறள் மிக ஆழமாக விளக்குகிறது. இது உதவியின் அளவை விட காலமே முக்கியம் என்பதை உணர்த்துகிறது. காலத்தினாற் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது. உதவி செய்பவரின் மனப்பான்மை ஒரு புறம் இருக்க, உதவியை பெறுபவரின் நிலைமையே அதன் மதிப்பை நிர்ணயிக்கிறது. ஒரு சிறு துளி தண்ணீர் கூட வறண்ட நிலத்திற்கு உலகை விட பெரியதாக தோன்றுமல்லவா? அதுபோலத்தான் இக்குறளின் கருத்தும் அமைகிறது.
தேவைப்படும்போது செய்யப்பட்ட ஒரு சிறு துளி உதவி, தேவை இல்லாத போது செய்யப்பட்ட பெருவெள்ளம் போன்ற உதவியை விட பல மடங்கு சிறந்தது. எனவே உதவியின் அளவை நோக்காமல் அதன் காலத்தை எண்ணி நன்றி மறவாமல் வாழ வேண்டும்.
காலமறிந்து உதவி செய்தவர்களின் நட்பை நாம் எப்போதும் பொக்கிஷம் போல் பாதுகாப்போம். இந்த அரிய அறநெறியை கடைபிடித்து நம் வாழ்வை வளப்படுத்திக் கொள்வோம். நாளை வேறொரு குறளுடன் சந்திப்போம். உங்கள் மனம் நிம்மதியாய் உங்கள் வாழ்வு நிலைத்ததாக இருக்க நமது சேனலுடன் இணைந்திருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும் மற்றும் புதிய ஞான கருத்துக்களை பெற சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.